அதாவது இன்னைக்கு நாங்க வியாபாரத்துக்கு இறங்கி இன்னும் நம்ம ரோட்டை தாண்ட போகல. போகும்போது பூனை குறுக்கால போகுது, இருடி தங்கம். பாம்பை பார்த்துட்டு போனோமா, பாம்பு குறுக்கால வந்துச்சு. அப்ப என்ன பண்ணாரு, பாம்பு பார்த்தா நல்ல வியாபாரம் ஓடுமா என் புருஷன் சொல்லி இருக்கிறாரு.
அப்படி நான் சொல்லல, குட்டி பாம்பு அது. குட்டி பாம்பை பார்த்தா வியாபாரம் ஓடும்.
பெரிய
அது ஏன் நான் சொன்னேன், குட்டி பாம்பை பார்த்தா வியாபாரம் ஓடும்னு சொல்லுவாங்க சாந்தா அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் என்ன சொன்னேன், பெரிய பாம்பை பார்த்தா ஓடாதான்னு சாந்தா கேட்டாங்க. உடனே போனையும் எடுத்துட்டாங்க சொல்றதுக்கு.
குட்டி பாம்பை பார்த்தா வியாபாரம் ஓடுமாங்க என் புருஷன் சொல்லி இருக்கிறாரு. பாப்பா என்னங்க?
எப்பா நான் சொல்ல கிடையாதுமா, குட்டி பாம்பை பார்த்தா வியாபாரம் ஓடுன்னு நம்ம வியாபாரத்துக்கு ஒன்னா போவோமா? அந்த நேரத்துல இந்திரா அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க தான் சொல்லுவாங்க, குட்டி பாம்பை பார்த்துருக்கோம் இன்னைக்கு சரியான வியாபாரம் அப்படிம்பாங்க. அன்னைக்கு தான் சும்மா வருவோம், அல்லாத நாள் கூட நல்ல வியாபாரம் பார்த்துட்டு வந்துருவாங்க. அவங்க சொல்ற அன்னைக்கு சும்மா வருவோம். அப்போ சொல்லுவாங்க, ஒருவேளை அது சார பாம்பா இருக்குமோ அதான் வியாபாரம் ஓடல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒன்னு ஒண்ணு சொல்லிக்குவோம் அப்போதைக்கு போகும்போது.
நான் வந்து நமக்கு எப்பவுமே ஒரே பாணி தான், கொடுத்தது கிடைக்கும், அவ்வளவுதான் நம்ம
கொடுத்தது கிடைக்கும், கிடைக்கிறது கிடைக்கும்.
அதாவது அதான் அவர் கொடுத்தது நமக்கு கிடைக்குங்கிறதா என்னோட ஐதீகம். ஓகேவா? ரைட். எங்க முத்து சொன்ன மாதிரி நிறைய கிடைச்சாலும் கிடைக்கட்டும், நமக்கு கிடைக்க வேண்டியது எவ்வளவோ கிடைக்கட்டும். என்னங்க வாங்க, இன்னைக்கு எந்த ஊர் போகலான்னு ஒரே யோசனையா இருக்கு. காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு யோசனை, வியாபாரிகளுக்கு எந்த ஊர் போறதுன்னு யோசனை. கடையை போட்டிருந்தோம்னா டக்குன்னு கடையை திறந்தா போதும். ஆனா வியாபாரத்துக்கு இப்படி நடந்து போறவங்களும் சரி, வண்டியில போறவங்களும் சரி, எந்த ஊர் பக்கம் போகலாம் எந்த ஊர் பக்கம் போகலான்னு யோசிச்சு யோசிச்சு போக வேண்டியிருக்கும். சரி, எங்கிட்டாவது போவோம், கழுதை கட்டா குட்டி சவருங்கிற மாதிரி
அதாவது எதுக்குன்னா சுத்து வட்டாரத்துல டெய்லி ஒவ்வொரு ஊருக்கா ஒரே ஊருக்கா சில நேரம் போவோம். சுத்து வட்டாரத்துல இருக்க ஊருக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போறோம்னு நினைச்சாலும் டெய்லி ஒரு பக்கமா போனா வியாபாரம் ஓடாதேன்னு நினைச்சுக்கிட்டு எந்த பக்கம் எந்த பக்கம்னு யோசிப்போம். முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல போகும்போது வண்டி இல்லாதப்ப பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு யோசிப்போம், எந்த பஸ்லடா ஏறுவோம்னு. இப்போ வண்டி இருக்கும்போது வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது எந்த பக்கம்டா போறது. ஐயோ ஓணத்துக்கு பாருங்க பயங்கர டிராபிக்ங்க, ஓணம் டிராபிக், ஓணம் டிராபிக் தான்.
பெங்களூர் டிராபிக் மாதிரி இருக்குதுங்க.
ஏய், பெங்களூர் அளவுக்குலாம் டிராபிக் கிடையவே கிடையாது, உண்மையிலே கிடையாது. பெங்களூர்லாம் என்ன மாதிரி ஆள்லாம் வண்டி ஓட்டிக்க முடியாது, எங்கிட்டாச்சும் இடிச்சுட்டு போய் நிக்க வேண்டியது.
அப்ப வண்டியை வாங்க மாட்டோம் நாங்களாம். பெங்களூர்ல செட் ஆயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, வண்டியே கிடையாது, சைக்கிள் தான்.
யாரு சரியா இல்லாட்டி நடந்துதான் எங்க வேணாலும், இல்லாட்டி எங்கேயாச்சும் வண்டியை புக் பண்ணி போய்க்கிற வேண்டியதே. அவங்க சேஃபா கொண்டு போய் சேர்த்துருவாங்க இல்லைங்க.
ரைட், எண்ணெய் அடிக்க வந்தாச்சுங்க. பம்புல எண்ணெய் அடிச்சுட்டு இறங்கிட்டு எந்த ஊர் இறங்கணுங்கிற சொல்றோம். ஓகேங்களா? எது முத்த இந்த சுவிட்சு சரியான டிராபிக்குங்க, டிராபிக்கு. மழையும் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அதான் சுல்தான் பத்தேரி டவுனு எத்தனை டவுனாக்கா நீ காமிப்ப? இன்னைக்கு நாங்கள் வியாபாரத்துக்கு வந்த இடத்துல ஒரு நல்ல லொக்கேஷனை காமிச்சுக்கு தர்றேன்.
டாக்டர், ஆப்ரேஷன் தியேட்டர் கரெக்ட் ஆயிடுச்சு.
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. 1 மணி ஆச்சு. நல்ல நேரம் முடிகிற முடியுது தொடங்குவோம்.
ஆப்ரேஷன் நல்ல நேரம் முடிங்கிறதுக்குள்ள ஆப்ரேஷன் தொடங்கிடுவோம். என்ன
நம்ம மேல நம்பிக்கை இல்லையே, நல்ல நேரத்து மேல நம்பிக்கை வச்சுக்கோ. வாங்க, மழை இப்ப கல்லுமுக்கு வந்திருக்கோங்க நாங்க இன்னைக்கு வியாபாரத்துக்கு.
அல்ல. ஆமா, அன்னைக்கு எந்த ஊர் வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கல்லுமுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா, இப்பத்தே இறங்கியிருக்கு,
எங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு பாக்குறதுக்கு எல்லா ஊரும் ஒரே மாதிரிதாக்கா தெரியுது அப்படின்னு.
வெறும் மழைக்காடா இருக்குது. சரி வாங்க, நீங்க வண்டிக்குள்ளே உட்காராம என் தங்க வேகமா வாங்க.
ஏம்மா நீ உள்ள போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுட்டுனா வந்துடு. நீ போயிட்டு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு சும்மா ரிட்டர்ன் வர்றதுக்கு நானே இதுக்கு கூட வரணும்.
அது ஒரு பாடிக்காடு நல்லதானங்க.
என்ன பவுன்சர் போட்டுருவோம் மாமா.
சரி வேண்டாம். சரி வாங்க, நான் வியாபாரத்துக்கு இறங்குறேன்.
ரைட் ரைட் ரைட்.
ஓகேங்களா?
ம் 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 ம்
நமக்கு பார்த்துட்டு எடுத்துட்டு பேசுவோம்.
ம் சரி போம்மா, நல்லா இருப்போம்மா. இப்போ பாருங்க, இதை கீழே இழுக்கக்கூடாது அடி முத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இழுத்துட்டாங்க. கேட்டுட்டு கூப்பிடட்டும். தூக்கிட்டு போயிருவியா? தூக்காமலே தூக்கி விடாம தூக்கிட்டு போயிருவியா?
தூக்கிடாம எப்படி தூக்கிட்டு போவேன்?
ஆ,
முடியுமா நம்மளால?
நான் தூக்கிட்டு வர்றேன்.
அது நீ ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இருக்கா? எனக்கு வாய் தான் ஆம்பளை மாதிரி.
ரைட் ரைட் ரைட், கொண்டு போ, நான் அதை தூக்கிட்டு வர்றேன்.
தார்பாய் அவுத்துருவோமா? தார்பாய் அவுத்தா மழை வந்துடும். என்ன ஒட்டுப்பால் வேற இருக்கு.
ஆமாம், மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஒட்டுப்பால் நனைஞ்சு போயிருமா?
ஆ, பின்னாடி திராசு.
தார்பாய் இப்போல்லாம் மழை வராதுங்க.
ஆ
தார்பாய் அவுத்துட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தூரம் போனோன்னா மழை வந்துருச்சு. இவங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு மத்தி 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 வேம்பு சாக்க கட்டுங்க, பாய கட்டுங்க.
ஆ, திராசு திராசு இந்த பக்கம் இருக்குது, திராசு வச்சுருக்கேன். ம், நாங்கள் ஒரு 2 சாக்கை போட்டோம், சேரை போட்டோடனே வண்டி நிறைஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. அந்த சேரை உடச்சிருவோம் இன்னொரு வீட்டில் போயிட்டு. என்னடி?
ஆமாம், வேற அப்பளம் மாதிரி சட்டியா போயாச்சு, அப்பளம் மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ ஆ,
நான் அடுத்து அதை போய் அப்பளம் மாதிரி உடைக்கணும்.
எம்புட்டு நேரம் ஒரு சாக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு? ஆ
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டியா? என்ன பண்ண இவ்வளோ நேரம் இங்கே? இன்னும் ஏதாச்சும் இருக்கா வியாபாரம் கேட்டுக்கிட்டு இருந்தியா?
கொட்டாச்சி போகுதுங்க காசுக்கு.
அது சரி.
இது என்ன உலக அதிசயம். மணி 2:05 ஆச்சுங்க. வியாபாரத்தை முடிச்சாச்சுங்க.
மணி 2:05 ஆச்சுங்க.
ஆ
வியாபாரத்தை முடிச்சாச்சுங்க. எப்படி நாங்கள் ரைமிங்காக பேசுகிறோம் பார்த்தீங்களா?
12 மணிக்கு வந்தாங்க.
ம்
இங்கே வந்து இறங்கும்போது 1 மணிங்க.
ஆமாம்,
1 மணி நேரமும் 5 நிமிஷம் தான் வியாபாரம் பார்த்துருக்கோம்.
12 மணிக்கு இறங்கணும்.
ஆமாம், 12 மணி வீட்டை விட்டு இறங்கையில் இங்கே வந்து இறங்கும்போது 1 மணி.
ஆமாம், இல்லை 11:45. கால் மணி நேரம் கூட்டு சொல்லக்கூடாதுங்க, அது உண்மையை பேசணுங்க நமக்கு என்னைக்குமே.
அப்படி இல்லை, ட்ராவல் 3/4 மணி நேரம் வண்டி ஓட்டிக்கிட்டே வந்திருக்கோம். எல்லாரும் 3/4 மணி நேரம்னா என் புருஷன் ஓட்டுறது 1 மணி நேரம் ஆகும். காரணம் என்ன, மெல்ல ஓட்டுவார், வண்டிக்கு நோகாமல் புருஷனுக்கு நோகாமல் அவ்வளோ பொறுமையாக ஓட்டுவார். பொண்டாட்டியை கூட கொஞ்சம் அதட்டி பேசிடுவார், இந்த வண்டியை அதட்ட விட மாட்டார். அப்படி பக்குவமாக பார்த்துக்குவார். ஆமாம். அப்போ 1 மணி நேரம், 1 மணி நேரமும் 5 நிமிஷம்.
ம்
ஒருவேளை 2:05 3:05?
அதானே நானும் யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன்.
ஆ, ஏன் ஃபோன் எடுத்து பாருங்க,
ஒரு மணி நேரத்திலேயே ஆகி போச்சு.
கூட இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். நான் ஒருவேளை கண்ணோட்டம் கண்ணு கம்மியாக போச்சுக்க. ஏம்மா அது இப்போத்தே உனக்கு தெரியுமா, எங்களுக்கு எப்பயோ தெரியும் அப்படின்னு நினைக்கிறிய என்ன? துளசியை தின்னனா, துளசி பறித்து ஒரு கொப்பு நல்லா வாயில் போட்டேன். அது பார்த்தீங்கன்னா தொண்டையை கட்டுது. நாங்கள் சரியான போரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம், தெரியுதா?
ஹலோ, மணி 3:10.
ஆ 3:10ங்க. ஏய் 3:10.
ம் 2 மணி நேரம் ஆச்சு.
அப்போ 2 மணி நேரம் ஆச்சு. சரி, எப்படி பார்த்தாலும் 2 மணி நேரம் தானே, விடுங்க. ஆ பஸ் வந்துருச்சு. இந்தா நாங்கள் முன்னாடி பஸ்ஸில் வரும்போது இந்த பஸ்ஸில் தான் இங்கே தான் வந்து இறங்குவோம். அந்த பக்கம் காமிக்கிறேன். தங்கம் என்ன பண்ண போறிய?
இருமா
ஒன்றும் ஆகாது, திராசெல்லாம் போகாது, வாங்க.
போயிருச்சுன்னா 8000 ரூபா. அப்படி
இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது. ஆனால் இதுக்கு முடக்கம் எவ்வளோ தெரியுமா? ஒரு 7000 சில்லறை ஃபஸ்ட்டு வீட்டில், ரெண்டாவது வீட்டில் ஒரு 1000 சில்லறை, 8450. இந்த வீட்டில் ஒரு 300, 8750. இவர்கிட்ட ஒரு 200, 8750, 9000 ரூபா வண்டி கூலி.
9000 ரூபா முடக்கம்.
நீ சாயா வேறு இருக்குது. 8550, வண்டி கூலி 300, 8850. நீ சாயா ஒரு 100, 8950. ஏ அம்மா, ஆ 9000 ரூபா முடக்கங்க.
அதான்ப்பா 9000 ரூபா சொன்னேன். அம்மா
இதுக்கு 9000 ரூபா முடக்கிருக்கோம். அப்படி என்னக்கா இருக்குன்னு கேட்காதீங்க. ஒட்டுப்பால் வாங்கியிருக்கோம். ஒட்டுப்பால் ஒட்டுப்பால் ஒட்டுப்பால்னா இந்த ஒட்டுப்பால் மரம் இங்கே இருக்க என்ன இல்லை, லப்பர் சீட்டெல்லாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
ஒட்டுப்பால்னா என்னன்னு கேட்பாங்க. இல்லையே, அதாவது ஒட்டுப்பால்னா என்னன்னா, இந்த ரப்பர் ஷீட்டு, இந்த தோல், தோல் இல்லை,
செருப்புக்கெல்லாம் போடுறது தான் அது.
ஆமா, இந்த செருப்புக்கு அடிபாகம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த இதுக்கெல்லாம் போடுறதுக்கு இந்த ரப்பர் பால் மரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மரம் தான் தெரியும் ரப்பர் பால் மரம். அந்த மரத்துல வந்து அந்த பாலை வந்து அந்த சிரட்டையிலேருந்து எடுத்து அப்படியே காய போட்டுருவாங்க.
சிரட்டைன்னா கொட்டாச்சி, கொட்டாச்சியிலேருந்து எடுத்து
கொட்டாசிலேருந்து எடுத்து எடுத்து அப்படியே காய போட்டுருவாங்க. அந்த சீட்டாக செய்ய மாட்டாங்க, அப்படியே காய போட்டுருவாங்க.
நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சோம்.
அப்படி போடுறதுக்கு விலை இருக்குது.
ஒரு சீட்டில் ஊற்றி வச்சு அதை ஒரு மிஷினுக்குள்ளே கொடுத்து சீட்டாக போட்டு காய வைப்பாங்கன்னு. அந்த மாதிரி இல்லாமல் இது கொட்டாச்சி கொட்டாச்சியாக இருக்கும். அதுதான்.
அதுக்கு விலை இருக்குது, அதுக்கு எடுத்தாங்க.
அதுக்கு தான் 7000 சில்லற ரூபா கொடுத்தோம் ஃபஸ்ட்டு வீட்டில். ம்.
7,000 ரூபா கொடுத்தது பிரச்சனை இல்லை, எம்பிட்டுக்கு தெய்வத்துக்கு தான் தெரியும்.
அதுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குன்னு கேட்டால் ஒரு 300 ரூபா 350 ரூபா கிடைக்கும். 7000 சில்லற ரூபா முடக்கி 350 ரூபாயான்னு என்னை திட்டப்படாது நீங்கள். என்ன, நான் அப்படித்தாங்க, என் வழி தனி வழிங்க. அல்ல பின்ன. வண்டியை நான் ஓட்டுறேன்டி, உனக்கு கைக்கு எடை கொஞ்சம் ரெஸ்ட் தர்றேன்டி தங்கம், நீ பேசாம பின்னாடி என்னைய மாதிரி உட்காந்துக்கிட்டு வாடி, நான் ஓட்டுறேன்டின்னு சொல்றேங்க. இவர் அப்படித்தான் மண்டையாட்டுறாரே தவிர இந்தாடி தங்கம் ஓட்டுறீன்னு ஒரு நாள் சொல்ல மாட்டேங்கிறாருங்க.
எதுக்கு எனக்கு பிரச்சனையா இருந்தா தானே நான் ஓட்ட சொல்ல முடியும். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, கையெல்லாம் ஒண்ணுமே வலிக்கலையே, அப்புறம் எதுக்கு ஓட்ட சொல்லணும்?
அப்படி நினைக்க கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு
அட ஓட்ட தான் உனக்கு தெரியுமில்லம்மா.
ஓட்ட தெரியும், இருந்தாலும் டவுனுக்குள்ள ஓட்ட சொல்லி கொடுக்கணும்ல.
ஓ, டவுனுக்குள்ள ஓட்ட சொல்லி கொடுக்கணுமா? சரி, இந்த ஓணம் டிராபிக்குள்ள டவுனுக்குள்ள ஓட்ட சொல்லி கொடுக்கணுமா? பாருங்க என்னென்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க நீங்க தான்.
அதாவது இன்னைக்கு நம்ம இந்த ஊருக்கு வந்தோமா, ஒரு 3 வீட்டுல தான் வியாபாரம் எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். 3 வீடா 4 வீடு, 1 2 3 4 வீடு வியாபாரம் தான் எடுத்திருக்கோம். நாளைக்கு அநேகம் அந்த பக்கம் தான் வருவோம். ஏன்னா எக்கச்சக்க வீடு இருக்கு. நாங்க பஸ்ல வரும்போது இப்படித்தான் ஒரு ஏரியாவுக்கு வந்தோம்னா 5 நாள் 4 நாள் அடி 5 நாள் வாங்கி வாங்கி வச்சுட்டு வச்சுட்டு வீட்டுகளில் சொல்லி சொல்லி வச்சுட்டு போயிடுவோங்க.
4 நாள் 5 நாள் ஆகி போயிரும் எப்படியும் ஒரு ஏரியாக்குள்ள. 5வது நாள் சாயந்தரம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து வியாபாரத்தை ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம். 1 மணிக்கெல்லாம் வியாபாரத்தை முடிச்சுட்டு அப்படியே வண்டியை கூப்பிட்டு வியாபாரத்தை ஏற்றி கடையில கொண்டு இறக்கி வைக்கிறதுக்கே லேட் ஆயிரும்.
சரி, இதுல பேசினா உங்களுக்கு கிளியர் அடிக்காது.
ஆமா, கிளியர் அடிக்காது. இங்க ஆடி ஆடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம் வண்டியில.
வச்சிடுறேன் என்ன, இதுல போனோம்னா அத்து. பாத்தீங்களா, நாங்கள் வியாபாரத்துக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு பச்சை பச்சேர்னு பசுமையாக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு ப்ளூ கலரில் இருக்குமே, ப்ளூ கலரில் ஒரு கை வருது.
அதுக்குள்ள இருந்து ஒரு கை வருமே, இதுல ஒரு மோதிரம் தெரியுமே.
ஆமா பார்த்துக்கோங்க எப்படி முத்தே கொய்யா மரமுடி.
ஏற்பா பறிச்சுட்டியா?
ஆ ஆமாடி தங்க, ஒரு கொய்யாக்கா இருக்கான்னு பாருடி. பாருங்கங்க, என்னங்க வீட்டுக்காரு ஒரு கொய்யாக்கா கேட்குறேன் பறிக்கிறாரா பாருங்கங்க.
ஏங்க கொய்யாக்கா மரமே கீழே சாஞ்சு படுத்துக்கிட்டு கிடக்கு, அதுல கூட பறிக்க முடியாது.
ஆ
அதையும் நானே பறிச்சு தரணுமா?
புருஷன் கையில் பறிச்சு தின்னா அது ஒரு டேஸ்ட் தாண்டி.
அந்த டேஸ்ட் உங்களுக்கு வர வேண்டாம், பேசாம வாங்க.
ஏண்டி செல்லம் போடி, நீங்கள் அப்படி பேசாதீங்க. என் புருஷன் அப்படித்தான் திட்டுவார். இப்போ பாருங்க, போய் மரத்தோட ஏறி வெட்டு தூரோட கூட வெட்டிக்கிட்டு வந்துடுவார். என் தங்கம் அப்படித்தேன். பார்த்தீங்களா, முடிஞ்ச மட்டும் லொக்கேஷனை காமிச்சு கொடுத்துருக்கேன். இந்த பக்கம் போவோம். எங்க வண்டி லொக்கேஷன் காமிக்கிறியா? ரோட்டு ஓரமாக இருக்க வயலுகளை காமிச்சுக்கிட்டு. இதுவே அழகு தானேங்க. பாருங்கங்க எப்படி இருக்குன்னு. ஏன் முத்த அங்கே போகாதடி, நல்லா இருந்தா பரி, இல்லைன்னா வாடி. பார்த்தீங்களா? காய் காய் காய்.
கருங்காயா இருக்கு.
ஆ உங்கள் கண்ணுக்கு கொய்யாக்காய் தம்படாத தங்கம், என் கண்ணுக்கு சீக்கிரம் தெரியும்.
அது எங்கன்னு சொல்லு.
அந்தாருங்க இருக்கு.
அதா இங்க
இல்லை இந்த இருக்கு பாருங்க, இந்தா பெருசு.
அதாம்மா கருங்காய்.
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பழுத்த காய் இருக்குது. ஆ அதில் அந்த பக்கம் இருக்குது. பார்த்தீங்களா? நான் தூரமாக இருந்தாலும் இது ஓகே, என் பல்லுக்கு ஓகே.
இது உங்க ஊர்ல பழுத்ததா? ஆமா, நாங்க பறிக்கிறத பார்த்துட்டு அந்த சேச்சியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்தாப்பா ஒரு ஊசியை கூட்டிக்கிட்டு திரியிற, இதையாச்சும் கொடுப்பா திங்கட்டு பாவம் வயிற்று புள்ளக்காரி அப்படி.
அப்படி கிடையாது. இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
நான் ஆசைப்பட்டா ஏதாவது ஒரு விதத்துல எனக்கு கடவுள் கொடுத்துருவாருன்னு தெரியுது. ஐயோ
ஐயோ, ஓவரா பேசுனா கடவுள் புடுங்கிடுவாருன்னு தெரியுதா?
இது இது புடுங்குறது கிடையாது, உண்மைதான்.
ம்,
நமக்கு எது கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும்.
ரைட் ரைட்டு, கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன இப்போ பாருங்க, இவர் காயின்னு சொல்லி பறிச்சு கொடுத்தாரு.
ம்,
அடுத்த செகண்டே அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. யாருன்னே தெரியாது, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது, கிடைச்சிருச்சு பார்த்தீங்களா?
ஆமாம், அங்கேருந்து வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அந்த பக்கம் இருக்குதான் கொஞ்சம் நல்லது.
ஆ அதுதான் நமக்கானது நமக்கு கிடைக்கும்.
ம் ம், கண்டிப்பாக கிடைக்கிற வரைக்கும் காத்திருப்போம்.
காத்திருப்போங்க. என்ன டக்குன்னு நம்ம காத்திருப்போம், அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன நல்ல வின்னு.
என்ன
என்ன 100 வயசு ஆகுற வரைக்கும் கூட காத்திருப்போம், ஒன்றும் தப்பு இல்லை.
ரைட்டு. சரி வாங்க, டீ குடிக்க போகலாம் கடைக்கு போயிட்டு.
கிளம்புவோமா? ம், வியாபாரம் ஏரியா விட்டு கிளம்புவோம் ஃபஸ்ட்டு.
ஆ
டீ.
டீ குடிக்கலாம் வாங்க.
ஆமாம்,
டீக்கு ஒரு உள்ளி வடை ஒன்று தரும்.
ஒரு உள்ளியோட வரணும் இருக்குண்ணே. ஆ
இந்தா உள்ளி வடைங்க.
ஆமாம், வெங்காயம் எவர் தின்னுட்டு.
இது இந்த இவர்
ம், பார்த்துங்க, எண்ணெய் மாட்டி விட்றாங்க, பார்த்துக்கிட்டாரு.
இந்தாங்க உள்ளி வடை சாப்பிடலாம் வாங்க.
ஆ வாங்க, டீயும் சாப்பிட்றலாம்.
வெங்காய வடை, நம்ம ஊர்ல வெங்காய வடைன்னு சொல்லுவோம், இங்கே உள்ளி வடைன்னு சொல்லுவோம்.
வெங்காயம்னா மலையாளத்தில் உள்ளி, அதனால தான் உள்ளி வடங்க.
கரெக்டாக மணி 4:05 தெரியுதாங்க?
தெரியுதுமா தெரியுதுமா, உன்னே தான் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் அதாவது நான் நம்ம வீடியோக்கு போட்டதுல கமெண்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ம், கமெண்ட்டை பார்த்து லைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் கடுப்புலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தூர டெலிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னேன்.
நல்ல கமெண்டை வச்சுக்குவேன், பேடு கமெண்ட்டை தூரம் டெலிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். அல்ல கை வலிக்க போடுறவங்க போடட்டும், நமக்கு ரெண்டே வேலை தான், ஒன்று டெலிட், இன்னொன்று ப்ளோக்கு.
ம், அல்ல பிளாக்கு முடிஞ்சிச்சு.
சிம்பிள்.
இந்த மாதிரி சப்ஸ்கிரைபரே நமக்கு வேண்டாம்.
வேண்டாம், வீட்டை சுத்தி புல்லு மண்டிக்கிட்டே இருந்தா நம்ம தான் புடுங்கி எறியணும். என்னங்க, ஏன்னா வீடு நம்ம கட்டிட்டோம், அந்த வீட்டை பாதுகாக்கக்கூடிய கடமை நம்மளோடது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நம்மளோட ஆமா, அதை சுத்தமா வச்சுக்க வேண்டியதும்
அப்ப அதுல செடி கொடியெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம தான் பாத்துக்கணும். ஓகேங்களா?
Correct correct correct. இது பாருங்க, ஃப்ரண்ட்ல வண்டி நிற்கிது பாருங்க. நிப்பாட்டிட்டு நாய்க்கட்டி நம்ம சேச்சி கடையில தான் சாய குடிக்க வந்திருக்கோம். குடிச்சிட்டு மழை வர்றதுக்குள்ள போய் வியாபாரத்தை எடை போட்டுட்டு வீட்டுக்கு போகணும்.
எப்படி மழை வந்துரும் போல தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்பவே மணி 4-5 ஆச்சு. நான் தான் சொன்னேன்ல 5-5:30 ஆயிரும் வீட்டுக்கு போக. ஓகே.
சரி, ரைட் ரைட்டு. சாயை குடிச்சிட்டு நேரத்தில் போய் கடையில் இறக்கும் போது பார்ப்போம். ஓகேவா? இங்கே பாருங்க, நான் வந்து உட்காந்து எம்பிட்டு நேரம் ஆச்சு. இவங்க ரெண்டு பேரும் வீடியோ பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ அப்பா, ரைட் ரைட் ரைட்டு. இதே நான் சிரிச்சேன்னாக்கும் விடுவாங்களாங்க? நான் சிரிச்சாக்க விடுவாங்களா அவங்க? நான் யோ என்னையா பண்ற எம்பிட்டு நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ம். ஏம்மா ஏம்மா திலகவதி, இதே நான் நின்றுதுன்னா பல நேரம் நிற்க முடியாமா என்னைய?
கையை புடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ண?
அது சரி, நல்ல மழை இருட்டிருச்சு, ஓடுவோமா?
போவோம் போவோம்.
வா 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 வா.
அந்த எந்த கொண்டு வருதுண்டலோ.
തൊപ്പി കളയരുത്, തിന്നണം കേട്ടോ.
ആണോ? എന്തായിരുന്നു?
ഞാൻ തിന്നും.
എന്തായിരുന്നു? വെന്തയ ഉളുവ.
ആ ഉലുവ. ഓ റൈറ്റ് റൈറ്റ്.
ഉളുവ തിന്നിട്ടാണോ ഉളുത്ത് இருக்குங்க.
உழுவன்னா என்னன்னு சொல்லிடு.
കഴിച്ചോ?
உழுவனா வெந்தயம்.
வெந்தயம். வெந்தயம் ஊற வச்சத
வெந்தயம் வந்து தண்ணியில ஊற போட்டதை என்னைய கீழே துப்பாம சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
மாவு அரைக்கிறதுக்கு ஊற வச்சிருப்பாங்க. இப்ப அரைக்காம போயப்ப കുറച്ച് வாரி கொண்டு வந்து நமக்கு தெரியா இல்லே?
അല്ല, വെന്ത ഉലുവ.
ആ വെന്നിട്ടുണ്ടല്ലോ.
അത് നിങ്ങൾ തിന്നു സ്ഥിരം.
സ്ഥിരം തിന്നല്ല, വെള്ളത്തിലിട്ടപ്പോ ബാക്കി.
വെള്ളത്തിലിട്ടപ്പോ ബാക്കിയായി.
ഉലുവ വെള്ളം വെച്ചപ്പോ ഉലുവ വെള്ളം എല്ലാരും കുടിച്ചു. ലാസ്റ്റ് ഉലുവ മാത്രം ബാക്കിയായി.
അത് നമ്മൾ തിന്ന് തീർക്കുക.
അതിന് വേസ്റ്റ് ആക്കണ്ടല്ലോ എന്നോർത്ത് നമ്മൾ മൂന്നാളിപ്പോ തിന്നു.
ഓക്കെ.
അല്ല, വേസ്റ്റും ഒക്കെ വാരി തിന്നാ തടിക്കുന്നല്ലേ പറയണേ. ഇത് ഉള്ള വേസ്റ്റും ഒക്കെ തിന്നിട്ട് മെലിയല്ലേ ചെയ്തേക്കണേ അല്ലേ? ആള് ക്ഷീണിച്ചേട്ടോ.
ഉണ്ടോ?
എപ്പ മേടിച്ച് രസണ്ട്. ഞാൻ ഇന്നാ കണ്ടേ.
ആ കണ്ടോ? ആ റൈറ്റ്. ഇன்னு விட மாட்டாங்க.
തിന്നോ?
செயின் எப்ப வாங்கின, சுடிதார் எப்ப வாங்கினேன்னு.
രസണ്ട്. ഇതാ എന്റെ അല്ലേ?
ഞാൻ ഒന്നും പറഞ്ഞില്ല.
இத பார்த்து கேட்டாங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு, வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
Thank you, thank you,
எனக்கு இவங்களுடைய எப்படின்னா, அவ முன்னாடி வேற கடையில இருந்தாங்க இந்த சேச்சி. அவங்கள வந்து எனக்கு எதுக்கு எதனால பிடிக்கும்னா அவங்களோட ஆட்டிடியூட் என்னன்னு கேட்டாக்க, ஒரு ஒரு கஸ்டமரை எப்படி பேசி இது பண்றதுன்னு. ஏன்னா தனியா ஒருத்தவங்க கடை வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு அதுவும் கடை வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க. எல்லா நல்லவங்களும் வருவாங்க, சீத்த உள்ளவங்களும் வருவாங்க. எல்லாரையும் ஒரு போல பார்த்து சிரிச்சு பேசி சமாளிச்சு கடையை நடத்துறது பெரிய விஷயம். அதுல நான் உங்களுக்கு ஒரு கங்க்ராட்ஸ்.
thank you.
അല്ല, നിങ്ങൾ മുതലാളി ആയിട്ട് എത്ര
5 വർഷം.
5 வருஷம்.
5 സ്റ്റാഫ്.
இவங்க ஒரு பணிக்கார, அதாவது ஒரு கூலி வேலைக்கு போய் இப்ப இவங்க 5 பேருக்கு கூலிக்கு வேலை வச்சிருக்காங்க.
அதை ஏற்கனவே சொல்லிட்டோம்ல வீடியோவில்.
அதனால அது டெவலப்மெண்ட் தான் வேணும்.
ம் ம் ஓகே.
எங்க இருந்தாலும் தைரியம் வேணும் இல்ல?
அல்ல பின்ன பொண்ணுங்களுக்கு தைரியமானு ஆதியம் வேண்டது.
அல்ல
சரி, நாங்கள் மழை வரும் முன்னே போய் சாணம் தூக்கிட்டோம். பாய் பாய்.
Okay, bye.
கடைக்கு வந்தாச்சு. அம்மா கடைக்கு வந்தாச்சா? கடைக்கு என்ன பண்ணுற?
வந்தாச்சு வந்தாச்சு.
கடையில் வந்து வியாபாரம் எடை போட்டுக்கிட்டு இருக்கியான்னு தெரியவே இல்லை. ஒரு ஒரு வியாபாரத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் தாங்க எடையே போடணும். பாருங்க, தரத்தை தூக்கி திராசில் வச்சுருக்கு. அது மின்னி அடித்து கழிக்குது. எங்கள் கடை முதலாளி ஆரிஸ்கா வந்து கொண்டு இருக்கிறார். சரி ரைட்டு, எடையை போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு பேசுவோமா?
இதாங்க ஒட்டுப்பாலு. என்ன ஆமாம்
இதாங்க ஒட்டு பண்ணி நம்ம பெரிய தேங்காயை காமிச்சு ஒட்டுப்பாலுன்னு சொல்கிறது ஆமை மாதிரி தான் கிடக்குது, ஆமைக்குட்டி மாதிரி கிடக்குன்னு நினைக்காதீங்க.
ஆமா மாதிரி இருக்கேன்னு யோசிக்காதீங்க.
இதுதாங்க நாங்கள் சொன்ன அந்த ஒட்டுப்பால். இது வந்து அந்த சிரட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேருந்து எடுத்து வச்சது. அது வந்து இப்படி தான் காயும். இப்படி இருந்தால் தான் காஞ்சிச்சின்னு எடுப்பாங்க. கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தால் கூட காயலைன்னு எடுக்கவே மாட்டாங்க.
இதை பார்த்தா எப்படி இருக்குது, யாராவது எடுப்பாங்களோன்னு யோசிப்பாங்கம்மா. ஆனால் இதுதான் போகுமா. 110 ரூபான்னு அவங்க தான் சொன்னாங்க விலை.
இதுதான் ஒட்டுப்பால்.
நான் எனக்கு தெரியல, நான் கொடுத்து ரொம்ப நாளாச்சு. 110 ரூபா இருக்குன்னு அவங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் போட்டு, வீட்டுக்கார் கடைக்கு ஃபோன் போட்டு,
வீட்டுக்கார் கடைக்கு போன் போட்டு விசாரித்து அவங்க எங்ககிட்ட சொல்லி அதோட ஒரு ரூபா கம்மி பண்ணி நாங்கள் எடுத்துருக்குறோம். இன்னும் போய் கொடுத்தா தான் தெரியும் ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையான்றது.
<laughs> எப்படி ஒரு 300 ரூபா கிடைக்குங்க நான் சொல்கிறேங்க. ஒல்ல பின்ன.
பார்ப்போம் பார்ப்போம் வாங்க. வந்தாச்சு வந்தாச்சு, வியாபாரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வியாபாரம் முடிச்சுட்டு கடைக்கு போய் இடையெல்லாம் போட்டுட்டு அங்கே ஒரு வீடியோவும் பாட்டு வீடியோவும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, இன்னைக்கு வீடியோ, இன்னைக்கு வியாபாரத்துக்கு எப்படி பார்த்தோம் என்ன ஏதுன்றதை பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வியாபாரத்துக்கு போகும்போது என்ன ஏதுன்றது நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.